வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கு? ஸோ 40 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அது வந்து பாராளுமன்றத்தில் எந்த அளவுக்கு அவர்கள் நமக்காக பேச போகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்தும் இருக்கும். அதே போல தோல்வியை ஏற்காத எடப்பாடி நேற்றுக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு. இல்ல இல்லைங்க, நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் அப்படிங்கிறாரு. அதுக்கான காரணங்கள் என்ன? 2026 இந்த தேர்தலோட கணிப்பின்படி, இந்த தேர்தலில் மக்கள் ஓட்டளித்ததின்படி 2026 யாருக்கு ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கிறது? இப்படி பல விஷயங்களை நாம் பேச வேண்டியிருக்கிறது. ஒவ்வொன்றாக பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. திமுகவுடைய வெற்றி கொண்டாடப்பட வேண்டிய வெற்றியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் இன்னும் சில விஷயங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறதான். இதுல குறிப்பா எத்தனை தொகுதிகளில் அவங்க நல்ல வெற்றி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம அப்படியே ஒவ்வொரு தொகுதி வாரியாக கூட முதல்ல பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம எடப்பாடி விஷயத்துக்கு போகலாம். 1 லட்சத்துக்கும் குறைவான வாக்குகள் பெற்ற தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் தொகுதி தர்மபுரி. மணி அவர்கள் வந்து சௌமியா அன்புமணிக்கு எதிராக 21,300 ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். ஸோ அங்க வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க. அரூர் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதியில தான் அவர் அதிகமான வாக்குகள் பெற்று கொஞ்சம் முன்னிலை பெற்றார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கடுத்து கள்ளக்குறிச்சி குமரகுரு அவர்கள் அதிமுக, அவர் வந்து 53,700 வாக்குகள் வித்தியாசத்துல மலையரசனிடம் தோல்வியுற்றார் அதிமுக. அங்கதான் அதிமுக வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக குறைந்த வாக்குகள் நாமக்கல் மாதேஸ்வரன். மாதேஸ்வரன் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த கோமா தேக்கா அது அந்த கட்சி சேர்ந்தவர். அவர் வந்து ADMK கிட்ட 29,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு. ஸோ ADMK வந்து இந்த ஒரு 2-3 தொகுதிகள்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை காட்டியிருக்கு. ஒரு மற்ற தொகுதிகளை பெருசா அவங்க சாதிக்கவில்லை. மற்ற எல்லாமே 1 லட்சம் 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தோல்வி. அதுக்கு அடுத்து சேலம் செல்வ கணபதி அவர்கள் வந்து 70,000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறார். இங்கேயுமே சில சட்டமன்ற தொகுதிகளில் லீடிங் இருந்திருக்காங்க அதிமுக அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இந்த ஒரு மூன்றுல 2 சட்டமன்ற தொகுதிகள் அவங்க லீடிங் இருந்திருக்காங்க. அதுக்கு அடுத்து 1 லட்சத்துக்கு குறைவான வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 தொகுதிகள். ஒன்று விழுப்புரம், ரவிக்குமார் 70,000 வாக்குகள் வித்தியாசம் ADMK அகேன்ஸ்டா. ஸோ விழுப்புரம், அதாவது விழுப்புரம் விருதுநகர் வந்து 4,379 மிக குறைந்த வாக்கு வித்தியாசம். யாரு? விஜய பிரபாகரன் வந்து மாணிக்கம் தாக்கூர் கிட்ட தோல்வி விட்டுறது. ஸோ விஜய பிரபாகரனுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறதுங்கிறது நல்லாவே தெரியுது. பட் அவருடைய செய்கை நடத்தைகள் வந்து கொஞ்சம் வயசுக்கு மீறி பேசுறாரு சில இடங்கள்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மற்றபடி வந்து தேமுதிகவும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும்ங்கிறது மாற்று கருத்து கிடையாது. பட் அதிமுக நேரடியாக வந்து ஒரு 3 தொகுதிகளில் இருக்காங்க. ஒன்னு விழுப்புரம், இன்னொன்னு கள்ளக்குறிச்சி, சேலம், அதாவது விழுப்புரம், சேலம், கள்ளக்குறிச்சி எல்லாம் இது ஒரே ஏரியா. இது ஆக்சுவலா அந்த ஏரியால தான் இவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆமா, குமரகுரு, சிவிசண்முகம், இன்னொருத்தர் யாரோ சேலம் மாவட்ட செயலாளர், இவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க போல. தருமபுரியில கூட அவங்க தானே இது. ஆமா, கள்ளக்குறிச்சி மூணே மூணு இதுலதான் வந்து கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு தொகுதி, எல்லாருக்குமே தெரியும். பட் இதுல ADMK வந்து ஒரு சில சட்டமன்றத்துல லீடிங்ல இருக்காங்க அப்படின்னு. மொத்தமே 5 தொகுதிகளில் தான் 1 லட்சத்துக்கும் கீழ் வாக்குகளை வாங்கியிருக்கிறது திமுக. அதே போல தருமபுரி தொகுதியில சௌமியா அன்புமணி, அவங்க வந்து ஏற்கனவே 2014 அன்புமணி வெற்றி பெற்ற தொகுதி, எப்போ இது பாஜகவோட கூட்டணி வச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு தொகுதி. மற்ற இடங்கள் எல்லாமே 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம் ஓட்டு வித்தியாசம் வரைக்கும் திமுக வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. அதாவது மொத்தமே 6 தொகுதிகள், ஒன்று நாமக்கல், இன்னொன்று கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி, அதுக்கப்புறம் விழுப்புரம், விருதுநகர். இந்த 6 தொகுதிகள் தாங்க. இந்த 6 தொகுதிகளில் தான் மிக குறைந்த வாக்குகளை திமுக வாங்கியிருக்கிறது. அதுல சேலம் விட்டுருங்க, சேலம் 70,000 வாக்குகள் வச்சுக்கோங்க. மற்ற 5 தொகுதிகளில் மிக குறைவான வாக்குகள் வச்சுக்கோங்க. இந்த நாம சொன்னது 35 இடங்கள்ல திமுக சாலிடா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி அந்த 5 தொகுதிகள்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு வேகம் இருந்தாலும் என்ன சொல்றது, ஒரு அதிமுகவுடைய இது வந்து அந்த 6 தொகுதிகள் 5 தொகுதிகள் தான். 5 தொகுதிகள்ல ஒரு எம்பி எலெக்ஷன்ல 5000 30 இடங்கள் தான் இருக்கு. அந்த 30 இடங்கள்ல தான் நீங்க ஜெயிக்க போறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. அதிலும் சில சட்டமன்ற தொகுதிகளில் திமுக அதிகமான வாக்குகளும் இவர்களுக்கு குறைவான வாக்குகளும் வந்திருக்கிறது. குறிப்பா இன்னொரு விஷயம் சொல்றேன், 2026 நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற அதிமுக என்ன சொல்றாங்க, நாங்க அது அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறோம், நீங்க தப்பா கணக்கு சொல்றீங்க. 2014 19% வாங்கின இவங்க வந்து பாஜக கூட்டணி வந்து இப்ப 0.5% குறைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதே போல இவர்கள் வந்து 19% நாங்க 2019 வாங்கினோம், இப்ப 23% வாங்கியிருக்கோம், நாங்க ஆக்சுவலா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இப்படி பல விஷயங்களை மாற்றி மாற்றி சொல்றாரு. அதாவது அதிமுகவுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட 36% ஆன் அண்ட் ஆவரேஜ் எல்லா நேரங்கள்லையுமே. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாக்கு சதவிகிதம் குறைந்து கொண்டே வந்திருக்கிறது. நீங்க 20 தொகுதிகளில் போட்டியிட்ட போது நீங்க 20% வாங்குறது வேற, நீங்க 33%, 34 சட்டமன்ற இதுல பாராளுமன்றத்துல போட்டிட்டு இருக்கீங்க, அதுல வந்து உங்களுக்கு 20% கிடைக்குது அப்படின்னா அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இப்ப திமுக வந்து 22 தொகுதிகள்ல 26.7% வாங்கியிருக்காங்க, அது ஓகே. இப்ப அதே 34% திமுக போட்டிட்டு இருந்தா அவங்களுக்கு 36% மேல போயிருக்கும். ஸோ அந்த பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த விஷயத்துல நீங்க தப்பான கணக்கு போடுறீங்க எடப்பாடி அவர்களே. அதே போல நம்முடைய தோல்வியையும் நம்முடைய சங்கடத்தையும் ஒத்துக்கிறோம். ஒத்துக்கல அப்படின்னா நீங்க ஒண்ணுமே சரி செய்யவே முடியாது. அது ஜெயலலிதா அவர்கள் ஒருவேளை தோல்வியுற்றால் எங்கெங்கெல்லாம் நம்ம வீக்கா இருக்கோமோ அங்க மாவட்ட செயலர் தூக்கிடுவாங்க, தூக்கிட்டு வேற ஆளை போடுவாங்க. அப்பதான் அவங்க பயந்து பயந்து வேலை செய்வாங்க. ஸோ அந்த பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த நிலைமை தான் அதிமுகல இருந்திருக்கு. இப்ப 2019 தோல்வி, 2021 தோல்வி, 2024 தோல்வி. இவர் வந்து என்ன செய்தாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன செய்தாரு? எந்த மாவட்ட செயலாளர் வீக்கா இருக்கான்? இன்னைக்கு குமரகுரு சூப்பரா ஒர்க் பண்ணிருக்காரு, அவரை பாராட்டலாம். சிவிசண்முகம் நல்லா ஒர்க் பண்ணிருக்காரு, சேலம் மாவட்ட செயலாளர் நல்லா ஒர்க் பண்ணிருக்காரு. அதெல்லாம் பாருங்க. இப்ப சென்னையில 2 இடத்துல நீங்க டெபாசிட் இழந்திருக்கீங்களே, சென்னையில 2 தொகுதிகள் டெபாசிட் இழந்திருக்கீங்க. கிட்டத்தட்ட 13 தொகுதிகள்ல 3வது இடம், ஒரு 4-5 தொகுதிகள்ல 4வது இடம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி 4வது இடத்துக்கு போயிட்டீங்க. இது வந்து எதை காட்டுகிறது அப்படின்னா, நீங்க சவுத் தமிழ்நாட்டுல கட்சியோட பலம் குறைஞ்சிருச்சு, ஒண்ணுமே கிடையாது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஸோ அது எதனால வீக்? இப்ப ஓபிஎஸ் இல்லாதனால. இப்ப நீங்க ஓபிஎஸ் தொகுதியில 3வது இடம், தேனியில 3வது இடம். நீங்க அப்படி இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி ஜெயிக்க முடியும்? சட்டமன்றத்துல நாங்க மீண்டு வருவோம் அப்படிங்கிறீங்க. எப்படி மீண்டு வருவீங்க? எந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க? இப்பொழுது இருக்கிற 46.97, 47%, கடந்த தேர்தல் 53 புள்ளி சம்திங் இவங்களோட திமுக கிட்டத்தட்ட ஒரு 6% குறைஞ்சிருக்கு. சரி, 6% குறைஞ்சிருக்கு, நான் இல்லைன்னு சொல்றேன். அது ஒரு ஆன்டி இன்கம்பன்ஸ் இருக்குதான் செய்யும். ஆனால் அடுத்த 1.5 வருஷத்துல இன்னும் ஒரு 6% குறையுதுன்னு வச்சுக்கோங்க, 40% இருக்குங்க. இப்போ விஜய் வர்றாரு, விஜய் சீமான் கூட்டணி வச்சுக்கோங்க, அவங்க ஒரு 10 சீட் வாங்குவாங்க. இப்போ அதிமுக கூட்டணி இப்ப இருக்கிற 23% வச்சுட்டா அவங்க 10-15 தொகுதியில ஜெயிக்கிறதே கஷ்டம். பாஜக ஒரு 10 இடங்களை ஜெயிக்கும். இப்ப ஒரு 40-50 தொகுதிகளை நீங்க அப்படி நின்றுவீங்க. மற்ற இடங்களை திமுக தானே வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ 2026 இதே போல ஒரு சூழல், இதே போல ஒரு கூட்டணி அமைகிறது. விஜய் வந்தா பெரிய இம்பாக்டா கிரியேட் பண்ண முடியாதுங்க. ஆனால் சீமான் வந்து 8% ஓட்டை வாங்கி தன்னுடைய கட்சியை அங்கீகாரத்தை பெற்றுவிட்டார். அது ஒரு பெரிய விஷயம். இப்போ அதுக்கு அடுத்து சட்டமன்ற தேர்தல் தனித்து போட்டியில் 10% வச்சுக்கோங்க. விஜய் வந்தா ஒரு 10-12%, 22% அவங்க தனியாக தான் வச்சுக்கணும். பட் அதுல இருந்து திமுக ஒரு 3% குறையலாம், பாஜக 2% குறையலாம், இதுல இருந்து திருப்ப ADMK ஒரு 2% குறையலாம். இதெல்லாம் இவர் வாங்கி போடுவார், யார்? விஜய் வாங்கிட்டு போடுவார். அப்போ 40-42% வாங்குகிற திமுக தான் ஆட்சி. எனக்கு தெரியும் 180ல இருந்து 200 இடங்கள் ஜெயிப்பாங்க, குறைஞ்சபட்சம் 160ல இருந்து 180 இடங்களா ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி சூழல் தானே மறுபடியும் இருக்கு. ஏன் இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சில உதாரணங்கள் சொல்றேன். அதாவது கடந்த தேர்தலில் நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது, பாராளுமன்ற தேர்தல் சொல்றேன், நீங்க நிறைய இடங்கள்ல அதிமுக டெபாசிட் இழந்திருக்கு, டெபாசிட் இழந்திருக்கு. இதுல பாராளுமன்ற தொகுதியில அப்ப சட்டமன்றத்துக்கு போனா எவ்வளவு மோசமா இருக்கும் அப்படிங்கிறது பாருங்க. இவர்களுக்கு சிறுபான்மையரோட வாக்குகள் கிடைக்கவே இல்லை.
இந்த இடத்தில் இவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ற விதம் வந்து சரியாக இருக்க வேண்டும். மக்களிடம் நாம் பேசுவது சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறது இதுல நம்ம முக்கிய குறிக்கோளாக இருக்கு. ஓபிஎஸ்ஐ சேர்த்து கொண்டால் என்ன விஷயம் நடக்கும், சசிகலாவை சேர்த்தால் என்ன நடக்கும்? கண்டிப்பா நீங்க வந்து தென் தமிழ்நாடு டெபாசிட்டாக வாங்குவீங்க, இன்னொரு 10 இடங்கள் சேர்த்து வாங்குவீங்க. அதை விடுத்து நீங்க கடந்த முறை நாங்க தென் தமிழ்நாட்டுல பெருசா சீட்டு பண்ணி நம்ம கொங்கு மண்டலத்தை தானே வாங்குவோம்லாம் கணக்கு போடாது. பட் இதுதான் நீங்க எல்லோரும் அரவணைத்து செல்லும் போதுதான் அதிமுக வந்து இன்னொரு அடுத்த கட்ட படிநிலையை அடையும். இல்ல நான் மட்டும்தான் தலைவர், வேற யாருமே இல்லை அப்படின்னா நீங்க என்ன 10 வருஷம் உட்காந்துருங்க, ஆட்சியே வேண்டாம்னா உட்காந்துருங்க, நான் தான் தலைவர்னா அதுதான் நடக்கும். அதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர் என்ன சொல்றாரு, பாஜக 2014 வாங்கின ஓட்டுல 0.5% குறைஞ்சிருக்குங்க. அதே போல நாங்க 2019 வாங்கினது ஏது பாஜக பாமக இருந்த கூட்டணியில 19% வாங்கினாங்க, அப்பயும் 23 வாங்கியிருக்கோம். அப்ப நாங்க ஏறி இருக்கோம் தானே அர்த்தம், பெட்டர் ஏறி இருக்கீங்க. ஆனால் இதே வாக்கு சதவீதம் சட்டமன்றத்துல வாங்குவீங்களா? நான் சொன்ன 20% மேல அதிமுக வாங்கினால்தான் நல்லது அப்படின்னு. கிட்டத்தட்ட 20 தான் வாங்கியிருக்காங்க, நான் சொன்ன மாதிரி தான் வாங்கியிருக்காங்க. 34 தொகுதியில போட்டிட்டு அவ்வளவுதான் வாங்கியிருக்காங்க. இதுக்கு மேல போகாதுங்கிறது நமக்கு தெரியும். நான் பல முறை சொல்லியிருக்கேன் இந்த விஷயத்த. 20ல இருந்து 23 அப்படின்னா அந்த 23 தான் வாங்கியிருக்காங்க. நம்முடைய சதவிகித வாக்கு சதவீதம் வந்து அப்படியே அக்யூரேட்டா விழுந்திருக்கு. நம்ம 40ல இருந்து 46% சொல்லியிருந்தோம், 48% வரைக்கும் சொல்லியிருந்தோம். இவங்களோட திமுக கூட்டணியோட 46.97 கிட்டத்தட்ட 47%. நம்ம சொன்ன கால்குலேஷன் வந்தாச்சு. பாஜக வந்து 17 18ங்கிறது ஓரளவுக்கு சொன்னோம், 16ல இருந்து 18 அப்படின்னு சொன்னோம், அது கிட்டத்தட்ட அதுவே நடந்தது. அதே போல சீமான் வந்து 7ல இருந்து 9% வாக்குகளை வாங்குவார் அப்படின்னு சொன்னா 8.1% வாங்கி. இப்போ நம்ம சொன்னது எவ்வளவு அக்யூரேஷன் இருக்கு பாருங்க, ஓட்டிங்ல பயங்கரமான அக்யூரேஷன் நம்ம சொன்னதுல. பட் சீட்டுகள்ல நான் சொன்னது 40 இடங்கள் தமிழ்நாட்டை வெற்றி பெறும், அதுல 5 இடங்கள் வந்து இழுபறியாக இருக்கிறது. அதுக்காக நான் தனியாவே ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அந்த 5 தொகுதிகளோட இழுபறி நமக்கு தெரிஞ்சு. சேலம் தவிர்த்து மற்ற இடங்கள் நம்ம சொன்ன இடங்கள் தான். தருமபுரி ஆகட்டும், விருதுநகர் ஆகட்டும், கள்ளக்குறிச்சி, எல்லாமே நம்ம சொன்ன இடங்கள் தான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மளோட அனலைசேஷன் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நல்லா இருந்தது. பட் வட மாநிலங்கள்ல நம்ம சொன்னதுல ஆந்திரா வந்து ஜெகன் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொன்னோம், ஜெகனுக்கு கிடைக்கல சுத்தமாவே. அதே போல இதுல பிஜு பட்நாயக் ஓரளவுக்கு ஜெயிப்பார் அப்படின்னு அதுவும் போயிடுச்சு. அதை விட்டால் பீகார் நமக்கு பழி வாங்கிச்சு, குஜராத் ஆஸ் யூஷுவல் தான், ராஜஸ்தான் நம்ம சொன்ன மாதிரி நடந்தது, மத்திய பிரதேஷ் கொஞ்சம் இழுத்தடிச்சிச்சு. உத்தரப்பிரதேசம் நம்ம சொன்னோம் 34 இடங்கள் வந்து காங்கிரஸ் ஜெயிக்கும், 40 42 கூட போகலாம்னு சொன்னா அது கிட்டத்தட்ட 42 வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் நடந்துருச்சு நம்ம சொன்னதுல. அதே போல ஹரியானாவும் இதுவும் ஜார்க்கண்டும் ஃபெயிலியர் நம்ம சொன்னதுல. ஸோ மற்ற இடங்கள்ல வர்றது வந்து டெல்லி அதே போல நம்ம சொன்ன மாதிரி 7 இடங்கள் 7 இடங்கள் பாஜக கடந்த முறை மாதிரியே. அது கெஜ்ரிவாலோட இது வந்து பலிக்கலை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் போச்சு. பட் தமிழ்நாட்டுல நம்ம சொன்னது கிட்டத்தட்ட எக்ஸாக்டா இருந்தது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை நம்ம டே டு டே பார்த்துட்டு இருக்கோம்.
நிறைய பேர் இங்க கூட யாரும் சொன்னாங்க, அதிமுக வந்து என்னங்க 10 இடங்கள்ல ஜெயிக்கும், நீங்க என்னங்க எப்படி சொல்றீங்க, பாஜக வந்து 3 இடத்துலயே ஜெயிக்கும் பாருங்க, இவங்கெல்லாம் எப்படி ஜெயிக்க மாட்டாங்களா, அண்ணாமலை ஜெயிக்க மாட்டாரா அப்படின்னா நம்ம கிட்ட வந்து போட்டிருந்தாங்க. பட் நான் சொன்ன ஒரே வார்த்தை அது, என்னோட ஸ்டாண்ட் இதுதாங்க, தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம். நம்ம சொன்னது அத்தனையும் நடந்ததுங்க. ஒரு சர்வே கம்பெனி நம்ம தமிழ்நாட்டுல யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, அவர் வந்து இங்க வந்து எவ்வளவு டஃப் தெரியுமா, அங்க எவ்வளவு டஃப் தெரியுமா, கண்டிப்பா இந்த இடத்துல அதிமுக ஜெயிக்கும், கண்டிப்பா இந்த இடத்துல சௌமியா ஜெயிப்பாங்க அப்படின்னா வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சொன்னது என்ன, 5 இடங்கள் வந்து டஃப் ஃபைட், அந்த 5 இடங்கள் நமக்கு அப்படியே பிச்சு போட்டு வச்சுட்டோம், அழகா வந்துருச்சு நம்ம சொன்ன இடங்கள். இதுதான் இந்த இடத்துல நம்ம வந்து தேர்தல் கணிப்பு அப்படிங்கிறது சேனல் 2 அடிச்சுக்கவே முடியாது இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பட் வட இந்தியாவில் நம்மளோட அனலைசேஷன் தவறாக இருக்கிறது, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் தமிழ்நாட்டில் நம்ம சொல்றது அக்யூரேட்டா நடந்தது. அந்த 5 தொகுதி டஃப் ஃபைட்டு, மீதி 35 இடங்கள்ல அப்படியே கணிசமான வெற்றி திமுக பெறும் அப்படின்னு சொன்னோம். ரொம்ப அழகா வந்திருக்கு. அந்த டஃப் ஃபைட்லையும் திமுக தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா ஒரு 5000 ஓட்டு, 10,000 ஓட்டு வித்தியாசம், 20,000 ஓட்டு வித்தியாசம்னா, ஒரு சில இடங்கள் 50,000 ஓட்டு வித்தியாசம், ஒரு சில இடங்கள்ல 30,000 23,000 ஓட்டு வித்தியாசம், ஒரு தொகுதியில 4,000 ஓட்டு வித்தியாசம். இதுதான் நடந்தது நம்ம சொன்னதுல. ஸோ இந்த புரிதல் வந்து உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே, ஸோ நம்ம சேனல் 2 வேல தேசிக சோழன் சொன்னது நடந்திருக்கிறது அப்படிங்கிறது உங்க கண்ணுக்கு தெரியும். இதுதான். இப்ப நீங்க 40 தொகுதியில வெற்றி பெற்ற திமுக அப்படியே அசால்ட்டா இல்லாமல் அடுத்த 1.5 வருஷத்துக்கு மக்கள் பணியே மகேசன் பணி அப்படின்னு சொல்லி இருந்தால் மட்டுமே இந்த வெற்றி தொடரும். ஏன்னா திமுக அப்படியே அலட்சியமா இருந்துடக்கூடாது. ஏன்னா திமுக இருக்கிற பல தலைவர்களை வந்து வாயை கட்டுப்படுத்தி எல்லாம் வச்சிருக்காங்க திமுக. எனக்கு தெரியும் யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, மக்கள்கிட்ட எப்படி பேசணுங்கிறதுக்கு ஒரு தனி பாடம் எடுக்க வேண்டியிருக்குது. அதுவுமே நடந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்றேன். ஆனால் அதையெல்லாம் மீறி இவர்கள் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கடந்திருக்கிறார்கள் திமுக. பட் அது வந்து பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் தான். நம்ம நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கோம், இந்த வெற்றி வந்து சாதாரண வெற்றி கிடையாது. கண்டிப்பா இவரு நம்ம வேலூர் வந்து டஃபா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். பாத்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் வாக்குகள் மேல வந்து ஜெயிச்சிருக்காரு. காரணம் என்னன்னா, ஏசி சண்முகம் அதிமுக கூட்டணியோடு இருந்தபோது 8,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காரு கதிராமன். பட் அது கூட நம்ம சொல்லியிருந்தோம், அந்த வாக்குகள் பிரியறதுனால அங்க வந்து ரொம்ப ஈஸியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுவுமே நடக்கும். ஸோ இதுதான் கள நிலவரம்ங்க. ஸோ இதை வந்து அதிமுக தொண்டர்கள் புரிந்து கொண்டால், அதிமுக தலைவர் புரிந்து கொண்டால் 2026 தேர்தலை எப்படி அணுக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதிமுக ஒன்றுபடாமல் ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த புரிதல் வந்து அவருக்கு வந்துடணுங்க. வரலன்னா ஒரு கஷ்டம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ நம்ம கருத்துரைக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்து கொண்டிருக்கிற எல்லோருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்போ ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க மக்கள்.
ஸோ கமெண்ட்ஸ் அப்படியே வந்துடுற, ஒரே நிமிஷம் இருங்க. கமெண்ட்ல மக்கள் சூப்பர் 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 கலக்கலா இருக்குங்க. ஸோ அதிமுகவுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னா, சசிகலா இல்லாத அதிமுக நிச்சயமாக 3% வாக்குகளை இழக்கும். ஓபிஎஸ் இல்லாத அதிமுக 3% வாக்குகளை இழக்கும். ஆவரேஜ் சொல்றேன், டிடிவி இல்லாத அதிமுக ஒரு 3% வாக்குகளை இழக்கும் அப்படிங்கிற சொல்லிடுவோம். கிட்டத்தட்ட 9%. நீங்க அந்த 23 + 9 கழிச்சா 30, 32 வந்துடும். அதுதான் நம்ம சொல்றோம். எடப்பாடி இல்ல இல்ல நான் தான் தலைவர், நான் ஒத்த காலில் தான் நிற்பேன், ஆமா நான் எத்தனை முறை வேண்டுமானாலும் தலைக்குப்புறதான் நான் விழுவேன்னு சொன்னா யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அது அவருடைய விருப்பம் இல்லையா, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, பாத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ் செல்வகுமார் நல்லா இருக்கேன். செல்வகுமார் நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க போன தடவை கமெண்ட் போட்டிருந்தீங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்றேன். இப்போ ஒன் பை ஒன்னா சொல்றேன். After Vijay come ADMK will be more in trouble. அதுதான் சொல்றேங்க. அதாவது தாங்கள் ஒன்றுபடாத வரைக்கும் இப்ப புத்தியே வராதுங்க. எடப்பாடி பழனிசாமி இப்பவும் அந்த தலைக்கணத்தோட தான் பேசிட்டு இருக்காரு. ஆனால் 2026க்கு பிறகு பாருங்க, வாங்க ஓபிஎஸ், வாங்க சசிகலா, வாங்க டிடிவின்னு கூட போறாரு. வேற வழியே கிடையாது. அதுதான் நடந்தாகணும். தமிழக அரசியல்ல அது ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. விஜய் வந்து பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ண போறாரு. விஜய் எந்த தொகுதியில நின்னாலும் ஜெயிப்பாருங்க, எந்த தொகுதியில நின்னாலும் ஜெயிப்பாரு. சீமான் வந்து இன்னும் ஜெயிக்கிற லெவலுக்கு வரல, அவருக்கு இன்னும் டெபாசிட் தான் வாங்குறாரு சீமான் நிக்கிற தொகுதியில மட்டும். மற்ற இடங்களில் 7-8% வாங்கிட்டு இருக்காரு. அதாவது சீமானோட இது இப்ப 8%, இன்னும் ஒரு 10%, 12%, 14%, 16% 2031 வரைக்கும் வாங்கிட்டு இருப்பாரு. பட் அது இன்னும் பெரிய அளவில் ஆகணும்னா இப்ப விஜயோட சேரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர் வந்தா மட்டும்தான் முடியும். பாப்போம் அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு பார்ப்போம். எஸ் செல்வகுமார் 2027 மீண்டும் திமுக ஆட்சி தான் 2031 வரை கண்டிப்பாங்க. ஏன்னா இப்ப இந்த தேர்தலோட ரூட் படி தமிழக மக்களோட மனநிலை திமுகவை சார்ந்து இருக்கிறது. ஏன்னா இந்த 1000 ரூபாய் கொடுத்தது, இலவச பஸ் பயணம்லாம் மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை. ஸோ அது வந்து நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை திமுக கொடுத்திருக்கிறது. அடுத்த 1.5 வருஷத்துல பெரிய மாற்றங்கள் வராது. இதே கூட்டணி தொடர்கிறது, விஜய் உள்ள வராரு அப்படின்னா திமுக 3-4% கூட குறையலாம். பட் அதிமுக ஏறாது. அதிமுக குறையும், 2-3% குறையும். பாஜக 2% குறையும். சீமானது 1-2% குறையும். ஒருவேளை கூட்டணி வச்சாங்கன்னா அதை ஒன்னா சேர்ந்துரும். கூட்டணி வைக்காத பட்சத்தில் விஜய் வந்து எல்லாத்துலயும் பிரிச்சு பாத்தீங்கன்னா அவர் ஒரு 10% 12% வாங்கிட்டார். பட் அவர் நிக்கிற தொகுதியில ஜெயிக்கலாம். பட் விஜயோட மற்ற வேட்பாளர்கள் ஜெயிக்கிறது கடினம். அதை நம்ம அதையும் நம்ம கிளாரிட்டி இப்பயே நான் கொடுக்குறேன். விஜய் இன்னும் கட்சிக்கே வரல, அது கட்சி ஆரம்பிக்கல, இருந்தாலும் சொல்றேன். If Vijay and Seeman join together with VCK is trouble to Dravida பார்ட்டியா? விசிகா வந்து அந்த ரிஸ்க் எடுப்பாங்கிறீங்க.
கஷ்டம்தான். விசிகா அந்த ரிஸ்க் எடுத்தாங்க அப்படின்னா அது அவங்களோட விருப்பம். அப்போ என்ன வருதுங்கிறத நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ அதுல ஒரு சந்தோஷமா சிவானந்தன் உங்களுக்கு? அப்படி இருந்தா கூட ஆட்சி அமைப்பாங்க திமுக. பாருங்க, திமுக வந்து விசிகா கிட்ட இருந்து வெளியில போனா பல்ல போடுங்க பாம்பு மாதிரி தான் இருக்கும். எஸ் கோபிநாதன் வணக்கம். எஸ் செல்வகுமார், காங்கிரஸ் கட்சியின் சார்பில் யார் சாதகத்தில் பிரதமராக யோகம் இருக்கிறார்கள்? எல்லாம் வந்து முட்டாள்தனம். மோடி முழுக்க முழுக்க சாதத்தை வைத்துக் கொண்டு இதெல்லாம் செயல் இல்லை இல்லை, இதெல்லாம் முட்டாள்தனமான செயல். அப்படின்னா உத்தரப்பிரதேச தோத்தாரு அப்படின்னா ஒரு 350 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கணும். ஜாதகம் எல்லாம் இருக்குது அப்படின்னா அது இல்லை. அது அது சாதகம் நமக்கு சாதகமாக சொல்ற ஒரு விஷயம் தாங்க. அதாவதுங்க, மோடி வருவாரு அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு ஜாதகத்துல சொல்லிட்டாங்க அப்படின்னா அது வருமா? போன தடவை என்ன சொன்னாங்க? ஸ்டாலின் முதல்வராக வாய்ப்பே கிடையாது சொன்னாங்க. 40 பேருக்கு மேல சொன்னாங்க. சோசியக்காரங்க 40 பேருக்கு மேல சொன்னாங்க. வாய்ப்பே இல்லையே, அமையிலையே, வாய்ப்பே இல்லை. ஜாதகத்தை நம்புவது முட்டாள்தனம், மிகப்பெரிய முட்டாள்தனம். நான் அது சொல்லணும் அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்ல முடியும். அப்படி ஒன்று இல்லை, அது வந்து சும்மா திணிக்கப்பட்ட ஒரு விஷயம் தாங்க, அது ஒண்ணுமே கிடையாது. சாதகம் என்பது நமக்கு சாதகமான ஒன்று கிடையாது. என்ன கூட தான் சொன்னாங்க ஒரு 3-4 வருஷம் முன்னாடி ஒருத்தர் என்னை பார்த்துட்டு, நீ பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவ, பயங்கரமா சம்பாதிப்ப அப்படின்னாரு. இது வரைக்கும் ஒன்றும் வரமாட்டேங்குது. அதுக்காக என்ன பண்ண முடியும்? அதனால சாதகத்தை நம்புவது முட்டாள்தனம் தான். எஸ் கண்ணன் கண்டபெருமாள் வாங்க. எஸ் எஸ் திமுக 40 மாதிரி கிட்டத்தட்ட வர சட்டமன்ற தேர்தலில் 150 180 இடங்கள் சாலிடாக வெற்றி பெறுவார்கள். அதுதான் நம்முடைய கணக்கீடு. எஸ் முத்துவேல் வணக்கம். விளவங்கோடு பை எலெக்ஷன் ADMK 5000 ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. அதான் பாருங்க, ஆமா அதை சொல்ல மறந்துட்டேன் நானும். எப்படிலாம் இருக்கு பாருங்க. விளவங்கோடுல விளவங்கோடு பை எலெக்ஷன் நடந்ததுல அதை பார்க்கவே இல்லை பாத்தீங்கன்னா. நானும் சொல்றேன், விளவங்கோடு பாத்துறேன். விளவங்கோடு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு தேர்தல், நல்லா நடந்தது. நம்ம இந்த இதுல வந்து அதை பத்தி பேசவே மறந்துட்டோம். பை எலெக்ஷன் பத்தி போட்டிருந்தானே விளவங்கோடு. இவ தாரகை கத்பர்ட் அவங்க பேரு, அவங்க தானே ஜெயிச்சாங்க. தாரகை வந்து 91,000 ஓட்டு. ஆமா, பிஜேபி வந்து 50,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் 8,500 ஓட்டு, ADMK 5,200 ஓட்டு. என்ன இப்படி ஆகி போச்சு? நாம் தமிழர் 8,100 ஓட்டு விளவங்கோடுல, ராணி ADMK வந்து 5,200 ஓட்டு. 5,200 ஓட்டு எங்க இருக்கு? 91,000 ஓட்டு எங்க இருக்கு விளவங்கோடுல இடைத்தேர்தல்ல. இதுல வந்து நாங்க இப்படிதான் இருக்கிறோங்கிறாரு. ஒரு சட்டமன்ற தேர்தலில் 4வது இடங்க விளவங்கோடுல.
நல்ல வேளை thank you Muthuvel, ஞாபகப்படுத்துறீங்க. கிட்டத்தட்ட 40,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்களா? 40,000 ஓட்டு நினைக்கிறேன் இல்லையா? 40,000 ஓட்டு, 40,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்க. பிஜேபி அங்க 50,000 ஓட்டு வாங்கியிருக்கு. நந்தினி வாங்கியிருக்காங்க 50,880 ஓட்டு. தாரகை வாங்கினது வந்து 91,054 ஓட்டு. அப்போ உங்க சூழ்நிலை எங்க இருக்கு பாருங்க. நீங்க அந்த கட்சி அதிமுக எங்க இருக்கு அதை முதல்ல புரிஞ்சுங்க. ஹாய் திரு நீலகண்டன் வாங்க. அதிமுக தலைமை மாறுமான்னு கேட்டிருக்காரு. மாற வேண்டும், மாறினா நல்லா இருக்குங்கிறது தான். மாறினால் மட்டுமே வாய்ப்பு, அப்படி இல்லாட்டி அதிமுக ஒன்றுபட வேண்டும். S Jafar welcome, Jafar welcome. S Selvakumar, June 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதில் பல மணி நேரம் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு நிறுத்தி வைத்தது தேர்தல் ஆணையம். எப்போதும் திருந்தா தேர்தல் ஆணையம். அதான் எப்பவுமே 292 292ன்னு வச்சுட்டு இருந்தாங்க பல மணி நேரங்கள். அது வந்து அதான் அது 60 தொகுதிகள்ல தனியா பேச வேண்டிய ஒரு டாபிக். 60க்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல 10,000க்கும் குறைவான வாக்குகள் இருக்குங்க. அது எல்லாமே மனிப்புலேட் பண்ணிருக்காங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. அது கூட நம்ம செக், அதுதான் தேர்தல் ஆணையத்தை வைத்து பிஜேபி வென்றிருக்கிறதோங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. பட் இந்த முறை 2029 அந்த மாதிரி பண்ண முடியாது. காரணம், எதிர்கட்சி தலைவராக இப்ப இவர் வந்துட்டாரு, ராகுல் வந்துட்டாரு. அதனால மிகப்பெரிய ஒரு பிரளயம் ஏற்படும். அண்ணாமலைக்கு எந்த துறையா? அது அண்ணாமலையே தமிழ்நாடு தலைவர் பதவியில தூக்குறாங்க. அதுக்கு ஒரு அமைச்சர் பதவி எல்முருகனை கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி. தமிழிசை சவுந்தரராஜன் மீண்டும் தலைவர் ஆவார்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி வானதி சீனிவாசன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கால்நடை பராமரிப்புத்துறை சரியாக இருக்குமா? அடப்பாவி, ஏன் பிரபு? எடப்பாடி திருந்தவில்லை, அந்த இடத்தில் விஜய் மற்றும் சீமான் வந்து விடுவார்கள். இல்லைங்க, அது அதாவது தன்னுடைய பவர் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. 2026ல வந்து ஒரு 18% வாங்குறாரு வச்சுங்களேன், எல்லா கூட்டணியும் சேர்த்து அதிமுக. அப்ப என்ன சொல்ல போற? இல்ல இல்லைங்க, நாங்க 2006ல ஜெயலலிதா வாங்கினது இது பர்சன்டேஜ் சொல்ல போறாரா? என்ன சொல்ல போறா? 1996ல வாங்கின பர்சன்டேஜ் சொல்ல போறாரா? என்ன சொல்ல போறாரு? அதாங்க, அதாவது நீங்க ஒரு தோல்வியை அனலைஸ் பண்ணல அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு இழுக்காக முடியும் அப்படிங்கிறது தான். அது அப்புறம் அவருடைய முடிவு, அவ்வளவுதான். அதிமுக ஒற்றுமையாகவில்லை என்றால் வரும் சட்டமன்ற தேர்தல் கேவலமாக தோற்கும். சாரி, சட்டமன்ற தேர்தலில் கேவலமாக தோற்கும். இன்றைய நிலை இதுதான். 243, சாரி 234 சட்டமன்ற தொகுதி வாரியாக தேர்தல் முடிவுகள். திமுக 261, ADMK 8, PMK 3, DMDK 2, BJP 0. இல்லை, பிஜேபிலாம் ஒரு 5-6 இடங்களா கண்டிப்பா ஜெயிப்பாங்க. தப்பா சொல்றீங்க. எனக்கு என்னோட கால்குலேஷன் படி கிட்டத்தட்ட ஒரு 6-7 இடங்கள் வருவாங்க. இப்ப இருக்கிற இந்த ஓட்டை வச்சு நான் சொல்றேன், இந்த ஓட்டை வச்சு நான் சொல்றேன். பட் அதுக்கு மாறலாம், மாறலாம். திமுக வந்து 160ல இருந்து 180 இடங்கள் மீண்டும் அதை நிரூபிச்சிருவாங்க. தமிழகத்தின் அடுத்த பிஜேபி தலைவர் அநேகமா வானதி ஸ்ரீனிவாசனா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அதுதான் அதான் அந்த மாதிரிதான் டாபிக் போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
மிஸ்டர் யூகேர் சினிமாஸ், நீங்க ஏற்கனவே போட்ட கமெண்ட்டை நான் பார்த்தேன் போன வீடியோல. பட் அதாவது நெகட்டிவ் கமெண்ட் போடுங்க, பட் ஒருத்தரை வந்து பர்சனல் அட்டாக் பண்றதுங்கிறது தப்பு இல்லையா? உங்க சேனல்ல யாராவது ஒருத்தர் வந்து பண்ணா இப்படிதான் பண்ணுங்களா நீங்க? தப்பு இல்லையா? நான் உங்களை ஃபர்ஸ்ட் வார்ன் பண்றேன். நான் ஏற்கனவே டெலீட் பண்ணேன், ஃபர்ஸ்ட் வார்ன் பண்றேன், புரியுதுங்களா? இப்பவும் அதே மாதிரி தான் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் யூகேர், நீ தைரியமான ஆளா தான் என்னோட நம்பர் போடுறேன். என் நம்பருக்கு நீ வந்து ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்ப. இத ஒரு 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 அப்பாவுக்கு பிறந்தவனா இருந்தா, நான் டீசெண்டாவே சொல்றேன், ஒரு அப்பாவுக்கு பிறந்தவனா இருந்தா நான் இந்த நம்பர் போடுறேன், இந்த நம்பர்ல நீ ஒரு மெசேஜ் அனுப்பு, அப்புறம் நீ யாரு நான் யாருன்னு உனக்கு காட்டு. உன்னோட ஐபி அட்ரஸ் எடுக்கிறது ரொம்ப நேரம் ஆகாது. யூகேர் சினிமாஸ், உன்னோட ஐபி அட்ரஸ் எடுக்கிறது ரொம்ப நேரம் ஆகாது. நான் யாரையும் வார்ன் பண்ண மாட்டேன். மாட்டுனேன்னா அவ்வளவுதான், நீ மாட்டுனா அவ்வளவுதான், நீ எங்க இருப்பேன்னு எனக்கே தெரியாது. இப்ப நான் சேலஞ்ச் பண்றேன் உங்ககிட்ட. இந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு அறிவு கட்டத்தனமா போடுறேன். உனக்கு மாற்று கருத்து இருந்தா மாற்று கருத்து வை, மற்றவங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. ஒழிச்சு கட்டிடுவேன் இந்த மாதிரி ஆளெல்லாம், புரியுதுங்களா? நீ உன்னோட வேலையெல்லாம் வேற எங்கேயா போய் பார்த்துக்கோ, ஒழிச்சு கட்டிடுவேன். இது தைரியமான ஆளா இருந்தா என்னோட நம்பருக்கு நீ மெசேஜ் அனுப்பி பார்ப்போம், நீ பாக்குறேன், நீ யாருன்னு உன்னை பாக்குறேன். எஸ் செந்து, விருதுநகர் என்ன ஆகும் சார்? மாணிக்கம் தாக்கூர் பதவி நிறுத்தி வைப்பா? இல்லையா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எலெக்ஷன் அறிவிப்பு அறிவிப்பு தாங்க. அப்படின்னா மோடியோட தேர்தலே நிறுத்துருவேன். மோடியே வந்து 6 கட்டத்தை இது எண்ணிக்கை வரைக்கும் 6000 ஓட்டு வித்தியாசத்துல தோல்வியில இருந்தார். அதுதான் என்ன பண்ண முடியும்? அது ஒண்ணும் பண்ண முடியாது. நடந்தது நடந்ததுதான். இந்தியாவின் சோன் 2026 கண்டிப்பா கண்டிப்பா எடிசன் செல்வராஜ். அதுதான் இந்த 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 இதுல வந்து கூட்டணி எதுவும் பாழ்படுத்தக்கூடாது. பாழ்படுத்தாம இருந்தாங்கன்னா கண்டிப்பா முருகருக்கு பதவி இல்லையா? அதான் முருகனை கொஞ்சம் தள்ளி வைப்பாங்கன்னு தான் நினைக்கிறாங்க, தெரியல. ஆனா அவர் ராஜ்யசபா எம்பியா இருக்காரு, பட் அவருக்கு ஏதாவது கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அண்ணாமலை அமைச்சராக என்ன செய்ய போறாரா? அதாவதுங்க, இது வரைக்கும் அவர் கஷ்டப்பட்டாருல்ல, அதுக்கான பலன் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டை தான் நோண்டுவார் உட்காந்துட்டு, அங்க மேல உட்காந்துட்டு, அதுக்காக பண்ணுவாங்க. ஒரு வகையில் இந்தியா கூட்டணி எதிர்கட்சியாக இருப்பது அல்லது பிஜேபி எதிர்ப்பதற்கு நல்ல தருணம். ஆமா, 2029 வரட்டுங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது, ஒன்றும் அவசரம் இல்லை, வரட்டும். 2026 திமுக மாபெரும் வெற்றி பெறும், அதை பார்க்க போறாங்க எல்லாரும். இங்க நிறைய சர்வே கம்பெனிகள்ங்கிற பேர்ல வந்து இவங்க ஜெயிச்சிருவாங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க, அங்க போயிடும் இங்க போயிடும். நாங்க என்ன வேற கிண்டல் பண்ணார் ஒருத்தர். இவர் சொல்றாரு 40 தொகுதியும் ஜெயிச்சிரும்னு சொல்றாரு, பாருங்க என்ன அசிங்கப்பட போறாரு பாருங்க இவர் அப்படின்னா. நிறைய 2-3 வீடியோ பார்த்தேன் நான். மக்கள் நம்ம நண்பர்கள்லாம் அமிச்சாங்க, சார் உங்களை பத்தி இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க.
அதை பார்த்து சிரிக்கிறதா அதுதான் தெரியல. பட் இது நான் சொன்னதுனாலதான் ஜெயிச்சது அப்படின்றது கிடையாது. பட் நம்ம ஒரு அந்த ப்ரிடிக்ஷன் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நமக்கு கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா 35 இடங்கள் ரொம்ப சாலிடா இந்தியா கூட்டணி ஜெயிக்கும். மீதி 5 இடங்கள்ல வந்து இழுபறியா இருக்கு. அதுலயும் திமுக வெற்றி பெற தான் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அது கிட்டத்தட்ட நடந்து விட்டது அப்படிங்கிறது தான். எனிவே கைஸ், thank you all. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் வருகிறேன், மீண்டும் வருகிறேன்.